Keevaja எழுதிய
எழு பெரு வள்ளல்கள்
தொகுப்பிலிருந்து
வள்ளல் நள்ளி.
சிறுகதை.
அவன் ஏழை புலவன். பலகாலம் நல்ல உணவின்றி வாடிய சுற்றத்தோடு புறப்பட்டு வந்து கொண்டிருந்தான். கண்டீரம் என்ற நாட்டில் உள்ள தோட்டி என்னும் மலையை சார்ந்த வழியில் அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். புலவனது இடையில் அழுக்கு ஆடை இருந்தது. நடக்க மாட்டாமல் அவன் ஒரு பலா மரத்தடியில் அமர்ந்தான். மற்றவர்களும் அப்படியே உட்கார்ந்தார்கள். சிறிது நேரத்தில் வில்லும் அம்பும் உடைய வீரன் ஒருவன் வந்தான். செல்வம் நிரம்பிய வாழ்க்கையை உடையவன் அவன் என்பதை அவன் தோற்றம் கூறியது. அவன் புலவனையும் அவனை சேர்ந்தவர்களையும் கண்டான். அவர்கள் நிலையை ஒரு கணத்தில் உணர்ந்து கொண்டான். அவனை கண்டவுடன் புலவன் கையை குவித்து கொண்டே எழுந்தான். அப்படியே இருங்கள் என்று கையை கவித்து இருக்க செய்தான் வீரன். அவனுடன் வேட்டைக்கு வந்த காளையர்கள் இன்னும் வந்து சேரவில்லை. அதற்குள் அவனே தன் கையால் தீயை கடைந்து மூட்டினான். தான் கொன்ற மானின் தசையை அதிலே வாட்டி பதம் செய்து, பாவம், நீங்கள் மிகவும் பசியுடன் இருக்கிறீர்கள், இதை உண்ணுங்கள் என்று கொடுத்தான். அந்த பசிக்கு அது அமுதமாக இருந்தது. புலவனும் பிறரும் வயிறு நிறைய உண்டார்கள். அவன் அருகில் இருந்த அருவியிலிருந்து நீர் கொண்டு வந்து அளித்தான். அதை குடித்து தாகம் போக்கிக் கொண்டார்கள். புலவன் அந்த வீரனிடம் விடை பெற்றுக் கொண்டான். அப்போது அவன், உங்களை பார்த்தால் புலவரை போல இருக்கிறது. உங்களுக்கு மன்னர்கள் தக்க பரிசில்களை வழங்குவார்கள். காட்டுவாசிகளாகிய எங்களிடம் உங்களுக்கு வழங்கும் அணிகலன் யாதும் இல்லை. என் செய்வது என்று சொல்லி தன் மார்பில் அணிந்திருந்த சிறந்த முத்து மாலையை கழற்றினான். கையில் அணிந்திருந்த கடகத்தையும் கழற்றினான். அவற்றை புலவன் கையில் அளித்தான். புலவனுக்கு வியப்பு தாங்கவில்லை. நீங்கள் எந்த நாட்டவர் என்று கேட்டான். அந்த வீரன் விடை கூறவில்லை. உங்கள் பெயரை தெரிவிக்கலாமே என்று புலவன் கேட்டான். அதையும் சொல்லவில்லை. புலவன் அந்த வீரனது பரிவையும் கொடையையும் அடக்கத்தையும் எண்ணி வியந்தபடியே புறப்பட்டு விட்டான். வழியிலே வந்தவர்களிடம் அடையாளம் சொல்லி, அந்த குரிசிலை நீங்கள் அறிவீர்களோ என்று கேட்டான். அவர்கள், அவன்தான் இந்த தோட்டி மலைக்கு தலைவன், கண்டீர கோப்பரு Nalli என்றார்கள். அதை கேட்டு அயர்ந்து போனான் புலவன். இவ்வாறு ஒரு அழகிய வரலாற்றை அமைத்து வன்பரணர் Nalli என்னும் வள்ளலை பாராட்டி ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அந்த புகழுக்கு உரிய Nalli என்னும் வள்ளல் கண்டீர நாட்டின் தலைவன். அந்த நாட்டில் முல்லை நிலமாகிய காடுகள் மிகுதி. அதனால் முல்லை நில மக்களாகிய ஆயரும் அவர்கள் காப்பாற்றி வரும் பசுமாடுகளும் அதிகம். காக்கை பாடினியார் என்பவர் பாடிய பாடல் ஒன்று குறுந்தொகை என்ற நூலில் இருக்கிறது. வெளியூர் போயிருந்த தன் கணவன் இன்னும் வரவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தாள் ஒரு பெண்மணி. ஒரு நாள் அவள் வீட்டில் காக்கை விடாமல் கத்திக் கொண்டிருந்தது. காக்கை கரைந்தால் உறவினர்கள் வருவார்கள் என்று சொல்வார். தன் கணவன் அன்று நிச்சயமாக வருவான் என்று நம்பி எதிர்பார்த்திருந்தாள் அவள். அவன் வந்துவிட்டான். அவளுக்கு கரை கடந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. மறுநாள் அவள் தன் தோழியிடம், அந்த காக்கை கரைந்ததை கேட்டு நம்பிக்கையோடு இருந்தேன். என் நம்பிக்கை பயன் பெற்றது. அப்படி கரைந்த காகத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்றாள். நிறைய சோறு போடேன் என்று தோழி கூறினாள். சோரா? அது எம்மாத்திரம்? Nalliக்கு உரிய காட்டில் வாழும் ஆயர்கள் வளர்க்கும் பல ஆக்களின் நெய்யிலே தொண்டியிலே நன்றாக விளைந்த சோற்றை கலந்து 7 பாத்திரத்தில் அது உண்ணும்படி அளித்தாலும் அது செய்த பேருதவிக்கு ஈடாகாதே என்று நன்றி அறிவுடன் அந்த பெண் கூறினாள். இவ்வாறு ஒரு காக்கை உதவி செய்ததற்காக பாடியதால் நச்சிள்ளையார் என்று இயற்கையாக பெயர் கொண்ட அந்த பெண் புலவருக்கு காக்கை பாடினியார் நச்சிள்ளையார் என்ற பெயர் நீண்டது. அந்த அழகிய பாட்டில் அவர் நள்ளியையும் அவனுடைய காட்டு வளத்தையும் அங்கே வாழும் ஆயர்களையும் அவர்கள் வளர்க்கும் பசுக்களையும் அவற்றால் கிடைக்கும் நெய்யின் வளப்பத்தையும் பாராட்டியிருக்கிறார். பெருந்தலை சாத்தனார் என்னும் புலவர் ஒருமுறை கண்டீர நாட்டுக்கு வந்தார். நள்ளியின் அரண்மனையில் புகுந்தார். அங்கே ஓரிடத்தில் நள்ளியின் தம்பியாகிய இளங்கண்டீர கோவும் விச்சுமலைக்கு தலைவனாகிய குறுநில மன்னன் தம்பி இளவிச்சுக்கோவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். புலவர் போனபோது இருவரும் எழுந்து நின்று மரியாதை காட்டினர். புலவர் நள்ளியின் தம்பியை தழுவிக்கொண்டு, நன்றாக இருக்கிறாயா தம்பி என்று அன்போடு கேட்டார். ஆனால் விச்சுக்கோவின் தம்பியை தழுவவில்லை. இது கண்டு வருந்திய அவன், புலவரே, நீர் இவரை மட்டும் தழுவிக்கொண்டு என்னை தழுவாமல் இருக்கிறீரே, ஏன் என்று கேட்டான். இவன் குல முதல்வர்களும் இவன் தமையனும் இவனும் கொடையிற் சிறந்தவர்கள், பாடும் புலவர்களுக்கு பரிசில் தருபவர்கள். வீட்டில் ஆடவர் இல்லையானாலும் பெண்கள் பெண் யானைகளை அலங்காரம் செய்து வழங்குவார்கள். அவர் இல்லை, பிறகு வாருங்கள் என்று சொல்வதில்லை. அந்த குலத்தில் பிறந்தவனாதலின் இவனை தழுவினேன். நீயோ நன்னன் வழி வந்தவன். புலவர் வேண்டுகோளை புறக்கணித்து முறையின்றி பெண்ணை கொன்று பழி பூண்டவன் அவன். பாடும் புலவர்கள் வந்தால் உங்கள் வீட்டுக்கதவு மூடியிருக்கும். இந்த காரணங்களால் புலவர் கூட்டமே உங்களை பாடுவதை விட்டுவிட்டது என்று விடை கூறினார் புலவர். அந்த குமரன் என்ன செய்வான்? பாவம், முகம் கவிழ்ந்தான். இவ்வாறு வழி வழி வந்த வள்ளன்மையினால் விளக்கமுற்றவன் Nalli. தன் பெயர் வெளியில் தெரியாமல் உதவி புரிபவன், வல்வில் வீரன். எழுபெரு வள்ளல்களில் ஒருவனாக அவனை இன்றும் தமிழ் உலகம் பாராட்டி இன்புறுகிறது.
Keevaja எழுதிய
எழு பெரு வள்ளல்கள்
தொகுப்பிலிருந்து.
வள்ளல் நள்ளி சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ Sumimol. இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.